வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்பராசிக்கு அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். கும்பராசிக்கு ராசியாதிபதியா சனீஸ்வரர் வருவார். இந்த சனீஸ்வரர் லக்னத்திலேயே இருப்பாரு, 12ஆம் இடத்துல ஆட்சி பெறுவாரு, 9ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். இந்த சனிக்கு வந்து என்ன அரசு இதுல என்ன வேலை அரசியல்ல அப்படின்னா, கார்பரேஷன்ல வேலை செய்யறது, மேயர் ஆகுறது, கவுன்சிலர் ஆகிறது, மெம்பர் ஆகிறது, இதெல்லாம் வந்து சனி கொடுக்குற பதவிங்க. இதுல இருந்து தான் அடுத்தடுத்த பதவிக்கு போறதெல்லாம் சனியில இருந்து ஆரம்பிக்கிறது தான். அதனால கும்ப லக்னத்துக்காரங்க இந்த மாதிரியான பதவியை பிடிச்சி ஒண்ணு ஒன்னா மேல வந்திருப்பாங்க. அவங்க 2க்கும் 11 கூடிய குருவா இருக்கிறதுனால இவங்க தான் நிதி அமைச்சராக ஆலோசகரெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆலோசகர் வாக்குஸ்தானத்துல குரு இருக்காரு, இல்ல குரு மீனத்திலேயோ தனுசுலயோ இருக்குன்னா அவங்க நிதி அமைச்சர், பொருளாளர், இவங்க கையாளுறது இவங்களாதான் இருக்கும். 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம் செவ்வாய்க்கு கொடுத்துருக்காங்க. அப்போ முயற்சி, கடுமையான முயற்சி போட்டு 10ஆம் இடம் நிர்வாகத்திறன் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. 4ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் 9 கூடியவர் சுக்கிரனா வர்றாரு. சுக்கிரனால என்னங்க பிரயோஜனம் அப்படின்னா, அவங்க சுகபோகமா இருந்துக்குவாங்க, சுகபோகமா இருக்கிறதுக்கு வழி செய்வாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். 5ஆம் இடம் தான் அன்பு கிடைக்கிற இடம், பூர்வ புண்ணியம், கடவுளோட அனுகிரகம், பிராப்தம்னு சொல்ற இடம். 5ஆம் இடத்துக்கு புதன் 5லயே இருந்தா ஆழ்ந்த சிந்தனை இருக்கும். என்ன பண்ணா எந்த மாதிரி பண்ணலாம், எந்த மாதிரி அவங்களுக்கு வெற்றி காணலாம், அந்த வெற்றியை எப்படி மக்களுக்கு பரிசா கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லாவே தெரியும். அவங்களுக்கெல்லாம் புதன் வந்து குருவோட நட்சத்திர காலில் புஷ்கர நவம்ஸ்லாம் இருந்தது, வர்க்கோத்தமமா இருக்குது அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு நல்ல எண்ணங்கள், உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த செயல்பாடு, சிந்திக்கக்கூடிய திறன், இதெல்லாம் மக்கள் ஓட்டு போட்டவங்களுக்கு நன்மை செய்வாங்க. ஓட்டு போட்டவங்களால நன்மை, அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் நன்மை, அது மாதிரி மக்களுக்கும் நன்மை, நாட்டுக்கும் நன்மை. இது 5 கூடியவர் 5ல புதன் இருந்ததுன்னா செயல்திறனும் இருக்கும், சொல் திறனும் இருக்கும், நல்லா ஆலோசிக்க முடியும், நிர்வாகத்திறனும் இருக்கும், ஆலோசனையும் சிறப்பா இருக்கும், அதை நல்லா பயன்படுத்திக்குவாங்க அப்படிங்கிறது தான். அது மக்களா இருந்தாலும் அவங்க வாய்ப்பு கொடுத்தவங்களும். 6ஆம் இடத்துக்குரிய சந்திரன் 6ல இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எதிர்ப்பு தான் வலுக்கும். 7ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு, அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். 8ஆம் இடத்துக்கு ஒரு புதனா வர்றாரு. 9 சுக்கிரன் திரும்பவும் கடவுளோட அருளால பரிபூர்ணமா கிடைக்கலாம். 10ல செவ்வாய் இருக்கு, நிர்வாகத்திறன் மேனேஜ்மெண்ட் எல்லாம் சிறப்பா இருக்கும். 11 ஆலோசனை, லாபம், அந்த அந்த தொகுதியை மேம்படுத்துறது, அவங்களுக்கு செழிப்பா வச்சிருக்கிறது, பொருளை கேட்டு வாங்கி செலவு பண்றது, அந்த பின்தங்கிய தொகுதியெல்லாம் முன்தொகுதி தகுதியா ஆக்கி விடுறது, இதெல்லாம் இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வலுவா இருக்கும். 12 செலவு செய்யறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. அதனால சனி வலுவாக இருந்தால் இந்த ஜாதகருக்கு மக்களோட கீழ்மட்ட தொடர்பு, ஒரு எம்பியா இருப்பாரு, சாதாரண கீழ்மட்ட தொண்டரை கூட தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத புரிஞ்சு செய்வாங்க அப்படின்னா அவங்க சனியோட ஆதிக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப கும்ப லக்னத்துக்கு விரையாதிபதியா வர்றாரு, டைமை விரயம் பண்ணி செலவு பண்ணி அவங்களுக்கு பார்ப்பாங்க. லக்னாதிபதியும் வர்றாரு. சூரியன் 7 கூடிய அதிகாரமும் அவங்க கையில கிடைச்சதுன்னா அது சிறப்பு தான். அதனால சனியும் புஷ்கர வம்சத்துல இருந்தாலோ, இல்ல அதிக பாகை வாங்கியிருந்தாலோ, இல்ல வர்க்கோத்தமத்துல இருந்தாலோ, இல்ல பரிவர்த்தனையின் மூலியமா பலமா இருந்தாலோ, இல்ல திக்பலம் 4ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ இருந்து அதுக்கு குரு பார்வை இருந்தாலோ, இல்ல யோகரோட சேர்ந்து இருந்தாலோ, இதெல்லாம் வந்து நற்பலன்களை கூடுதலா கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இவங்க வந்து எந்த கரணத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தா கரசை கரணத்தை தான் பயன்படுத்திக்க முடியும். குருவோட அருள், சூரியனோட அருள் கூட சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாதுங்கிறதுனால வனிசை கரணத்தை விட கரசை கரணத்தை பயன்படுத்தலாம். ரெண்டாவது பவகரணத்தை இவங்க பயன்படுத்திக்கலாம். ஏன்னா செவ்வாய் 10 குடையர வர்றதுனால பவகரணத்தை இவங்க பயன்படுத்திக்கலாம். அந்த கிரகம் ஒருவேளை செவ்வாய் வலுவாக இருந்தால் பவகரணத்தை பயன்படுத்தலாம். இல்ல சூரியன் தான் வலுவா இருக்குது அப்படிங்கிற வலு அப்படிங்கிறது எப்படின்னா திக்பலம் பெற்றிருக்கலாம், இல்ல மூல திரிகோணத்துல இருக்கலாம், புஷ்கர நவம்சத்துல இருக்கலாம், அதிக பாகை வாங்கியிருக்கலாம், வர்க்கோத்தமும் ஆயிருக்கலாம், பரிவர்த்தனை மூலியமா பலம் பெறலாம், சுபர் பார்க்கறது மூலியமாவும் பலம் பெறலாம், சுபரோட சேர்ந்து இருக்கிறது மூலியமாகவும் அந்த லக்ன அந்த கிரகத்துக்கு சுபரா இருக்கணும். இந்த குரு பார்வையிலையும் இருக்கலாம், அந்த நட்சத்திர பரிவர்த்தனையா இருக்கலாம். அந்த நட்சத்திர யோகமான அந்த கிரகத்துக்கு அந்த நட்சத்திரம் இவர் நிக்கிற நட்சத்திரம் சுபரா இருக்கலாம். இப்படி ஏதாவது எந்த ரூபத்துலலாம் இருக்குதுங்கிறத மொத்தமா கணிச்சோம்னா புரிஞ்சிடும். அந்த லக்னத்துக்கு, அதாவது அந்த லக்னத்துக்கு அது யோகமா இருக்கணும், அந்த ராசிக்கு அது யோகமா இருக்கணும், அப்புறம் அந்த கிரகத்துக்கு அது யோகமா இருக்கணும், கிரகத்துக்கு குரு பார்வை இருக்கணும், பதவி ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கணும், பதவியில ஒரு சுப கிரகமா இருக்கணும். அதுவே வந்து சிம்ம வீடாவோ கடக வீடாவோ மேஷ வீடாவோ இருந்து அதுக்கு குரு பார்வையோ கிரக அமைப்புகள்லாம் வலுவா இருந்ததுன்னா கண்டிப்பா கும்பராசிக்காரங்க வெற்றி பெறுவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவங்களும் கடுமையா உழைப்பாங்க, ஆனா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இவங்க கும்பராசிக்காரங்க வாழுவாங்க, வாழ வைப்பாங்க, வெற்றியும் கிடைக்கும். இவங்க வெற்றி பெறணும்னு வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.